மானிடா, நீ ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள். நாம் இந்த பூலோகத்தில் உதிரும் போது அம்பலமாகத்தான் வந்தோம். அதே போல நான் செல்லும் போதும் அம்பலமாகத்தான் செல்லப் போகின்றோம். உதிர்ந்ததும் எம்மை குளிப்பாட்டியவர்கள் வேறு யாரோ, அதே போல நாம் செல்லும் போதும் எம்மை குளிப்பாட்டுவது வேறு யாரோ. பணத்துடன் வரவில்லை, அதே போல போகும்போதும் பணத்துடன் போகப் போவதும் இல்லை. சொத்து பத்து கொண்டா பிறந்தோம், போகும்போதும் இதைவற்றையெல்லாம் கொண்டா செல்லப் போகின்றோம். போகும்போதும் இவற்றையெல்லாம் கொண்டா செல்லப் போகின்றோம். மனித நேயத்துடன் பிறந்தோமா இல்லையா எனக்கு தெரியாது. போகும்போதும் மனித நேயத்துடன் போகப் போகின்றோமா அதுவும் தெரியாது. ஆனால் வாழுகின்ற அந்த வாழ்க்கை பயணத்தில் மனித நேயத்துடன் ஏன் நாம் இருக்கக்கூடாது? நானா நீயா என்கின்ற போட்டி இந்த வாழ்க்கை சக்கரத்தில், இந்த பயணத்தில் போட்டி பொறாமைகள். ஆனால் போட்டி பொறாமையுடன் நாங்கள் பிறக்கவில்லையே, செல்லும் போது அதனை நாங்கள் கொண்டு செல்லப் போவதில்லையே மானிடா. அதனை நாங்கள் சிந்திக்க மறக்கின்றோம். எதனை நாங்கள் விட்டு செல்லப் போகின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். அடுத்த சந்ததிக்கு பிறக்கும்போது அதனை நாங்கள் யோசித்துக் கொண்டு பிறப்பதில்லை. ஆனால் செல்லும் போதாவது மனசாந்தியுடனோ பிறந்தோம், வளர்ந்தோம், போகும்போது எதையாவது நல்ல விஷயங்களை நல்லவற்றை விட்டு செல்ல வேண்டும். எமக்காக கோடி கோடியாக சம்பாதித்து ஓடி ஓடி சம்பாதித்து எதை காணப்போகின்றோம்? கொண்டு செல்லவா போகின்றோம்? இல்லை. எமக்கு தேவை நாம் இறந்த பின் எம்மை தூக்க நாலு பேர் தேவை. அதைத்தான் நாங்கள் சம்பாதிக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை சக்கரத்தில் மனிதனுக்கு இருக்கின்ற வியாதிகள், நானா நீயா, பணம், பொருள், இவற்றையெல்லாம் ஆசைப்பட்டு இதனை காணப்போகின்றோம். நிம்மதியான வாழ்க்கையுண்டா? நாங்கள் நினைக்கின்றோம் ஏழை எளியவனுக்குத்தான் மனதில் சுமை என்று. இல்லை, கோடீஸ்வரர்களுக்கும் அதே சுமைதான். என்ன சுமை தெரியுமா? பணச்சுமை, ஆசைகள் சுமை. இவங்கள் இவர்கள் எல்லாம் இறக்கும் போதும் அந்த சுமை இருந்து கொண்டான் இருக்கும். ஆனால் எளிய ஏழை எளியவர்கள் அந்த சுமை இல்லை. குடு, உன்னால் முடிந்த அளவு குடு. அவர்கள் முகத்தில் நீ சந்தோஷத்தை பார். நீ மண்ணில் புதையும் போது சிரித்து கொண்டு சென்று விடு. ஆணவம், எதற்கு ஆணவம்? எதற்கு நான்? எதற்கு போட்டி? எதற்கு பொறாமை? நாம் சிந்திக்க வேண்டிய தருணங்கள். சிந்திப்போம், செயல்படுவோம். இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பாருங்கள். போட்டி பொறாமையின்றி, வெளி வேஷமின்றி வாழ்ந்துதான் பாருங்களேன். சுகமான வாழ்க்கையாக இருக்கும். சுமையை தூக்காதீர்கள், சுதந்திரமாக வாழுங்கள். வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்போம் வாருங்கள்.